ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம ஒரு கோடி தந்தாலும் பிரியாணி செய்கிறதை இப்படி சொல்லித்தர மாட்டாங்கன்னு சொல்லியிருக்கேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். சரியான அளவு, தெளிவான விளக்கம், ஈஸியான செய்முறை உங்களுக்காக உங்கள் நண்பன் குட்டி. இப்போது பிரியாணிக்கு முக்கியமாக நமக்கு தேவையான பூண்டு இஞ்சி எடுத்துக்கிட்டோம். பூண்டு தோல் கண்டிப்பாக உரித்து நீங்கள் அரைச்சி சேர்த்துக்கங்க. முக்கால் பாகமாச்சு உரித்து சேர்த்தா தான் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வராது. என்னென்ன பிரச்சனை வராதுன்னு சொல்லி டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல்லாக கொடுக்குறோம் பாருங்கள். அப்புறம் இஞ்சி, இஞ்சியை நல்லா வெட்டி தண்ணியில் அலசி இஞ்சி பூண்டை அரைக்க கொடுத்துடலாம். இப்போ நம்ம அடுத்து முக்கியமாக பார்க்க போகிற பொருள் பச்சை பட்டாணி. பச்சை பட்டாணியை நீங்கள் பத்து மணி நேரம் ஊற வைக்கணும். இதை மறந்துடாதீங்க. நீங்கள் வெஜிடபிள் பிரியாணி செய்யணும்னு நீங்கள் நினச்சிட்டாலே ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய முதல் காரியம் பச்சை பட்டாணியை ஊற வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சாப்பாடு கூட செய்யும் போது நல்லா சாஃப்டாக சாப்பாடு சூப்பராக இருக்கும். அடுத்தது meal maker bun. Meal maker bun இப்போது சின்ன சைஸில் வந்திருக்கு. நம்ம பிரியாணி கூட பெருசு பெருசாக போடும்போது நிறைய பேர் அதை சாப்பிடாம தனியாக எடுத்து வச்சுருவாங்க. இந்த மாதிரி சைஸில் வாங்கி இந்த மாதிரி பாருங்களேன், பச்சை பட்டாணி மாதிரி அதே சைஸ் தான் இருக்குது. இதை தண்ணியில் ஊற வச்சா கொஞ்சம் பெருசாக உப்பு. இந்த இதை நீங்கள் சாப்பாடு கூட சேர்க்கும் போது அவங்க தனியாக ஒதுக்கி வைக்க மாட்டாங்க, சாப்பாடு கூட சேர்ந்து சாப்பிடுவாங்க. இதை நம்ம செய்கிற செய்முறையில் தான் இருக்குது. இந்த பண்ணை தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். ஊற வைக்கிற பாத்திரம் கொஞ்சம் பெரிதாக இருக்கணும். ஏன்னா இது ஊற ஊற உப்பி வரும். நிறைய பேர் அதை பார்க்க மாட்டாங்க. மேலே இருக்கிற பண்ணெல்லாம் ஊறாமல் இருக்கும், கீழே இருக்கிற பண்ணெல்லாம் நல்லா ஊறி இருக்கும். அப்பப்போ கை வச்சு நீங்கள் அழுத்தி அதை பரட்டி பரட்டி விடும்போது சமமான முறையில் எல்லா சைடும் அந்த பண்ணு நல்லா நமக்கு ஊறி கிடைக்கும். அதாவது நம்ம அந்த அரிசி ஊற வைப்போம் இல்லையா பிரியாணிக்கு, அதுக்கு முன்னாடி பண்ணை ஊற வைங்க. ரொம்ப அதிக நேரம் ஊறக்கூடாது, உங்களுக்கு நாறு மாதிரி திரிஞ்சிடும். இப்போது நாம் இன்றைக்கி செய்ய போகிற அரிசி துளசி அரிசி. துளசி அரிசி ரொம்ப நைஸாக, சாஃப்டாக, சூப்பராக, ஜூஸியாக, செம்மையாக இருக்குங்க. ஆனால் இதை பார்த்து பார்த்து பக்குவமாக செய்யணும். இதுக்கு ஒரே பக்குவம் தண்ணி. தண்ணி அளவு சரியாக வைக்கணும். இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன், வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பாருங்கள், அரிசி அப்படியே நல்லா நைஸாக இருக்குது பாருங்கள். அப்படியே நமக்கு சாதம் அப்படியே சாப்பிட சாப்பிட இறங்கிக்கிட்டே இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் துளசி அரிசி. நல்ல சுவை இருக்கும். இப்போ நம்ம ஒரு அளவு பாத்திரம் எடுத்துக்கிட்டோம். இந்த அளவு பாத்திரத்துக்கு நீங்கள் ஒரு அடையாளம் வைங்க. நீங்கள் எந்த பாத்திரத்தில் அரிசி அளக்குறீங்களோ அந்த பாத்திரத்தில் தண்ணி ஊற்ற வேண்டும். கண்டிப்பாக வளர்ந்து வரும் மாஸ்டர், நீங்கள் அரிசியை பாத்திரத்தில் அளந்து நீங்கள் அளவு தண்ணி வச்சிங்கன்னா அரிசி குழையாது, விரைச்சி இருக்காது, சரியான பதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அரிசி நிறை நிறையாவும் இருக்கக்கூடாது, குறையாகவும் இருக்கக்கூடாது. பாத்திர அளவில் சரிசமமாக இருக்கணும். இப்போது இங்கே நாம் இருபத்தஞ்சி கிலோ அரிசி செய்ய போகிறோம். நமக்கு மூணு பாத்திரம் அரிசி வந்துச்சு. மூணுக்கு, அதாவது ஒன்றுக்கு ஒன்றரை, மூணு பாத்திரத்துக்கு நாலரை பாத்திரம் தண்ணி. நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா ஊற்றும் போது காமிக்கிறேன், வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
அரிசியை முதல்ல நம்ம அளவு பத்தத்தில் அளந்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு நம்ம வடிகட்டிடணும். அதாவது ஊறின பிறகு நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா அரிசி உடையும். அதனால் முன்னாடியே அதாவது தாராளமான பாத்திரத்தில் அரிசியை சேர்த்து தண்ணி கொஞ்சம் நிறையா சேர்த்து இந்த மாதிரி நீங்கள் பிசைஞ்சு பிசைஞ்சும் போது அந்த பால் மாதிரி, அதாவது கஞ்சி தண்ணி மாதிரி ஒரு குழகுழப்பு வருது பார்த்தீங்களா? இதை எந்த அளவுக்கு நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சாதம் நல்ல உதிரியாக நல்லா அது தெளிவாக கிடைக்கும். இது ஒரு முக்கியமான விஷயம். அரிசியை நல்லா ரெண்டு முறை அலசிட்டு மூணாவது முறை தண்ணி ஊற்றி ஊற வச்சிடுங்க. நீங்கள் வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்டுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு அரிசியை அளந்து அலசி ஊற வச்சிருங்க. கருவேப்பிலை கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு தான் சேர்க்க போகிறோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்க்கறதால நமக்கு எந்த பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது, உடம்புக்கு நல்லது. புதினா கட்டு ஒரு கட்டுனா பாருங்கள், நான் பிடிக்கிறேன் பார்த்தீங்களா, இதுதான் ஒரு கட்டு. இந்த ஒரு கட்டில் தான் அரைக்கட்டு கால் கட்டுன்னு சொல்லுவேன். இதை தான் தனித்தனியாக பிரிப்பாங்க. நமக்கு இந்த மல்லித்தழையில் இந்த மாதிரி பில்லு இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அதை நீங்கள் பொறுக்கி பார்த்து எடுத்துட்டு நீங்கள் வெட்டி அலசி எடுத்துக்கிங்க. அப்புறம் லெமன், எலுமிச்சை பழம் கண்டிப்பாக பிரியாணியில் சேர்த்துக்குங்க. அந்த புளிப்பு, காரம், உப்பு இதெல்லாம் சேர்ந்து தான் நமக்கு சரியான சுவை பிரியாணியில் கிடைக்குது. இங்கே பாருங்கள் பீன்ஸு, இதுதான் ஒரிஜினல் நாட்டு பீன்ஸு. சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். நான் வெட்டும் போது மீதி உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு வெஜிடபிள் பிரியாணிக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிங்க, பெரிய சைஸாக எடுத்துக்கிங்க. அப்போ தான் நல்லா வேக்காடு தாங்கும், நமக்கு வெட்டவும் ஈஸியாக இருக்கும். அப்புறம் கேரட்டு, கேரட்டும் அதே தான். நீங்கள் வெஜிடபிளுக்கு வாங்குகிற காய்கறியெல்லாம் பெருசு பெருசாக எடுக்கும்போது நமக்கு வெட்டவும் ஈஸியாக இருக்கும், நமக்கு அந்த வேக்காடு சீக்கிரமாக குழஞ்சி போகாமல் நல்லா சாப்பிட சூப்பராக இருக்கும். பச்சை மிளகா பச்சை மிளகா நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்கேன். காம்பு உடச்சி எடுத்து வச்சுக்கிங்க. நம்ம அதிகமாக செய்யும் போது நடுவில் கிழிக்க வேண்டாம். நமக்கு பிரியாணிக்கு தேவையான வெங்காயத்தை தோல் உரித்து தண்ணியில் அலசி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த கேரட்டு அந்த கேரட்டை நான் வெட்டுறதை காட்டுறேன் பாருங்களேன். இந்த மாதிரி குச்சி குச்சியாக, அதாவது சாம்பாருக்கு போடுற கே பொசிஷன் இது. இந்த மாதிரி இதில் நீங்கள் பிரியாணியில் நல்லா நைஸாக வெட்டி போட்டிங்கன்னா அந்த சாதத்து கூட அள்ளி சாப்பிட சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி முடிஞ்சால் வெட்டிக்கிங்க. டைம் இருந்தால் தான் இப்படி வெட்ட முடியும், இல்லைன்னா நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் வெட்டிக்கிங்க, முக்கான ஷேப்பில் வெட்டிக்கிங்க. இங்கே நான் வெங்காயத்தை எடுத்து அலசி வெட்டிக்கிறேன். அப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு வெட்டுறதுக்கு முன்னாடி ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுட்டு வெட்டுங்க. ஏன்னா வெட்டின உடனே நம்மளுக்கு கருத்து போன மாதிரி ஆகிடும். அப்படி போன உடனே நமக்கு கிழங்கு நல்லா பார்க்க ஒயிட்டாக தெரியாது, சாப்பிடவும் கொஞ்சம் ருசி கம்மியாகும். அதே போல் இந்த உருளைக்கிழங்கு ஷேப்பு பாருங்களேன், இந்த சைஸு தான் நீங்கள் வெட்டணும். ரொம்ப பெருசாகவும் வெட்டக்கூடாது, ரொம்ப சின்னதாகவும் வெட்டக்கூடாது. இந்த மாதிரி சைஸில் நீங்கள் வெட்டினீங்கன்னா அந்த உப்பு காரம் மசாலாலாம் கிழங்குக்குள்ளே வரைக்கும் வெந்து நமக்கு நல்லா வேக்காடு ஆகும், சாப்பாடு நல்லா ஜூஸியாக இருக்கும். கடைசியாக உங்களுக்கு உருளைக்கிழங்கு நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்களேன், செம்மையாக இருக்கும். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்போ நான் முன்னாடி பீன்ஸு காமிச்சேன் இல்லையா, அதை நல்லா அந்த நான் காம்பு எடுத்து நார் எடுத்திருக்கேன். இந்த பீன்ஸில் அதிக நார் இருக்காது. இந்த சில நம்மளுக்கு இந்த சோயா பீன்ஸு சொல்லுவாங்க, ஹைப்ரிட் பீன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நமக்கு அதிக சுவை இருக்காது. கண்டிப்பாக இந்த நாட்டு அது க்ரீன் கலர், டார்க் க்ரீன் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இது அது எல்லா வருஷம் முழுவதும் கிடைக்காது, சீசன் மாதிரி தான் கிடைக்கும். அந்த பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்க, நமக்கு சாப்பிடும் போது பிரியாணி கூட சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போது தக்காளி தக்காளி எடுத்து நல்லா அலசி ஸ்லைஸாக வெட்டிக்கிங்க. எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்லைஸாக வெட்டுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வதங்குற டைமும் வெறுவும் மிச்சமாகும். இவ்வளோ நேரம் நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு ஒரு ஒரு பொருளும் காமிச்சு அதை எப்படி வெட்டணும், அதை என்ன செய்யணும் ஏன் சொல்கிறேன்னா, வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்கு அதை பார்த்து முன்னாடி நமக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வெட்டி அலசி வச்சுட்டு பிரியாணி அடுப்பை கொளுத்தும் போது தான் நம்ம ஒரு சந்தோஷமான முறையில் செய்கிற மாதிரி இருக்கும். டென்ஷன் இருக்காது, யாரு மேலேயும் கோவப்பட தேவையில்ல. நம்ம அப்படியே நிதானமாக வட்டா வச்சு தண்ணி ஊற்றி செய்யலாம். இப்போது பட்டை கிராம்பு ஏலக்காய், பட்டை கிராம்பு ஏலக்காய் சோம்பு அனாச்சிப்பூ மராட்டிப்பூ பிரெஞ்சு இலை, இது எல்லாம் உங்களுக்கு இதில் மொத்தமாக காமிச்சிருக்கேன். அளவு எல்லாம் டிஸ்பிளேலேயே கொடுத்துருக்கேன். ஏன்னா நீங்கள் இந்த பொருளை பார்க்கும்போதே அது அளவு தெரிஞ்சுட்டே பார்க்கும்போது உங்கள் மைண்டில் நல்லா அந்த அப்சர்வ் ஆகும்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் எப்போவுமே நான் எந்த பொருளுமே டிஸ்பிளேலேயே உங்களுக்கு தேவையான அளவு கொடுத்துடுவேன். இப்போது நான் காமிக்கிற பொருள் எல்லாமே இருபத்தஞ்சி கிலோ அரிசிக்கு சரியான அளவு. நீங்கள் இந்த வீடியோவில் நான் காமிக்கிற எல்லா பொருளுமே இதே அளவில் நீங்கள் ஒரு வட்டா பிரியாணி செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கும், என்ன நாம் செஞ்சு இவ்வளோ உதிரியாக இவ்வளோ டேஸ்ட்டாக கிடைக்குதான்னு சொல்லி. அந்த அளவுக்கு சரியான அளவு கண்டிப்பாக வளர்ந்து வரும் மாஸ்டர். நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், நீங்கள் பெரிய மாஸ்டராக வருவீங்க. உங்களுக்காக தான் நான் இவ்வளோ கடினமான ஒரு சூழ்நிலையிலும் உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் பேசி போட்டுட்ருக்கேன். என்னுடைய எல்லா வேலைகளும் நான் உங்களுக்கு ஒரு நாள் சொல்கிறேன். அப்போ நான் சொல்கிற இந்த வார்த்தைகள் ஏன் உங்களுக்கு புரியும். வெஜிடபிள் பிரியாணிக்கு பட்டை கிராம் ஏலக்காவை அரைச்சி சேர்த்துக்காதீங்க, முழுசாக போடுங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும், சாப்பிட சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம மசாலா பார்க்க போகிறோம். மசாலா நூறு கிராம், அதாவது இருபத்தஞ்சி கிலோ அரிசிக்கு நூறு கிராம் தூள் மட்டும் போடுங்களேன். தனி மிளகாய் தூள் நீங்கள் போடவே தேவையில்லை எக்ஸ்ட்ரா. ஆனால் நூற்றி ஐம்பது கிராம் தூள் வாங்கி வச்சுக்கிங்க. மட்டன் தூள் சேர்த்துக்குங்க. வெஜிடபிள் பிரியாணியில் மட்டன் தூள் சேர்த்தா நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அப்புறம் மல்லித்தூள், மல்லித்தூள் சொல்லே தேவையில்லை, எல்லா பொருளுமே கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்குங்க. நமக்கு நல்ல வாசனையும் நல்ல சுவையும் மல்லித்தூள் கிடைக்கும். இங்கே நூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். அடுத்தது பிரியாணி மசாலா, பிரியாணி மசாலா நூறு கிராம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இந்த மசாலாலாம் தேவை என்றால் சேர்த்துக்குங்க, ஆனால் சேர்த்துக்கணும், சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். எல்லா பிரியாணி மசாலும் சேர்த்து தான் செய்வாங்க, உங்களுக்காக வீடியோவில் காமிக்க மாட்டாங்க. நான் அப்படி கிடையாது, என்ன சேர்க்குறேன், அந்த டேஸ்ட் எங்கே கிடைக்குது, ஏன்னா இந்த ஊரில் நான் செஞ்சுருக்கேன். இவங்க இந்த வீடியோ பார்ப்பாங்க இல்லையா, இங்கே நான் என்ன மறைக்கிறேன், என்ன நான் சொல்லாமல் விடுறேன், என்ன செய்கிறேன் அப்படிலாம் கிடையாது. இங்கே செய்யும்போது கூட ஒரு அக்கா வந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் இதெல்லாம் என்ன பண்ணு கேட்டாங்க. எல்லாமே அவங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே நான் செஞ்சிட்டே இருந்தேன். இன்னொரு விஷயம் நண்பா, இந்த வீடியோ முழுவதும் நானே எடுக்கிறேன், நானே செய்கிறேன், நானே பேசுகிறேன்.
எந்த ஒரு நபரும் எனக்கு ஒரு உதவி இல்லை. வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக என்னுடைய உழைப்பு. இப்போது அஞ்சு இப்போ நம்ம இருபத்தஞ்சி கிலோ அரிசிக்கு அஞ்சு லிட்டர் எண்ணெய் குறைக்கவே கூடாது, கரெக்டாக இருக்கும், ஊற்றுங்க. ஒரு கிலோ அதாவது ஒரு லிட்ரு நெய், ஜிஆர்பி நெய் எடுத்திருக்கேன். நல்லா வாசனையாக இருக்கும், சூப்பராக இருக்கும், சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். எங்கோ எப்போ எவ்வளோ சேர்க்குறேன்னு வீடியோ தொடர்ந்து பாருங்கள். அப்புறம் வெஜிடபிள் பிரியாணிக்கு கண்டிப்பாக நான் டால்டா சேர்த்துப்பேன். அரை கிலோ சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணினா அதோட கொழுப்பு எசன்ஸ் வந்து நமக்கு சாதத்தை சாஃப்டாக வச்சுருக்கும். இங்கே நமக்கு வெஜிடபிள் பிரியாணி ஆறும்போது ரொம்ப ரஃப் ஆகும். அப்போ டால்டா நீங்கள் கொஞ்சம் சேர்க்கும் போது நல்ல ஒரு நைஸு வழவழப்பான தன்மை கிடைக்கும். அதுக்காக கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. உப்பு உப்பு தான் முக்கியமான விஷயம் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இப்போது நான் உப்பு காமிச்சிருக்கேன். ஒரு பாக்கெட்டு உப்பு, ஒரு கைப்பிடி, இருபத்தஞ்சி கைப்பிடி ஒரு பாக்கெட்டு வரும். நான் உப்பு சேர்க்கும் போது மீதி உங்களுக்கு எல்லாம் தெளிவாக சொல்கிறேன். கண்டிப்பாக வீடியோவை வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு இந்த கோயிலில் அன்னதானம் பண்ணியிருக்காங்க, இந்த இடத்துல செஞ்சுருக்காங்க. அப்போ க அந்த இடத்துல செய்யும் போது அந்த இடம் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். கம்பி அடுப்பு, நம்ம செய்கிற இடம் எல்லாமே முக்கியம். கண்டிப்பாக என்னுடைய வீடியோவில் நிறைய போட்டிருக்கேன், என் சேனலில் போய் பாருங்கள். இங்கே நம்ம கற்பூரம் வச்சு அடுப்பு கொளுத்தியாச்சு. கொளுத்திட்டு நமக்கு அந்த இருபத்தஞ்சி கிலோ செய்கிறதுக்கு நாற்பது கிலோ வட்டா எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு நமக்கு கேப் அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு சாதம் உதிரியாக இருக்கும், நல்ல ஜூஸியாக இருக்கும். இப்போது நமக்கு தேவையான அஞ்சு லிட்டர் எண்ணெயை சேர்த்துட்டு அது கூட அரை கிலோ டால்டா சேர்த்துக்கிறேன். இந்த டால்டா சேர்க்கும் போது இப்போ பாருங்களேன், அப்படியே நைஸாக வருதா? இதே மாதிரி தான் சாதமும் இருக்கும். சரிங்களா? கண்டிப்பாக வெஜிடபிள் பிரியாணிக்கு மட்டும்தான் சொல்கிறேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா சேர்த்துக்காதீங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போது நான் ஒரு கை வச்சு ஒரு இடத்த காட்டுவேன் பாருங்களேன். நிறைய பேர் அடுப்பு பற்ற வச்சு வட்டாவை தூக்கி எண்ணெய் ஊற்றாமல் வச்சுருவாங்க. அந்த இடம் மட்டும் ஹீட்டாகி கருப்பாக பிடிக்கும், பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி வந்தாலே நீங்கள் என்ன தான் செஞ்சாலுமே சாதம் தீச்சல் பிடிக்கும். அந்த மாதிரி விட்டுறாதீங்க. வட்டா வச்ச உடனே எண்ணெய் ஊற்றிடுங்க. அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த நெய், ஒரு லிட்டர் நெய்யில் பாதி நெய் இப்போ சேர்த்துட்டு பாதி நம்ம தம்மு போ போடும்போது அப்போ சேர்த்துக்கலாம், நல்லா வாசனை கிடைக்கும். நம்ம எடுத்து வச்சிருந்த அளவான பட்டைக்கிராம்பு ஏலக்காய், இது கூட பச்சை மிளகா, நமக்கு உடம்புக்கு நல்லதான கருவேப்பிலை, அது கூட வெங்காயம், அது கூட மல் மஞ்சத்தூள், அது கூட புதினா மல்லி தழை. இது நம்ம செய்முறை எப்பவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த அளவு அரிசிகள் பொறுத்து கறிகள் பொறுத்து மாறும். ஏன் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக சொல்லி முடித்தேன்னா, உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு முக்கியமான ஒரு தகவல் சொல்ல போகிறேன். அதாவது வளர்ந்து வரும் மாஸ்டர், நீங்கள் ஏன் வீடியோவில் முக்கியமாக பார்க்குற விஷயங்கள் ஃபிசிக்கலான ஒர்க்கு, அதாவது யூடியூப்பில் லட்சக்கணக்கான பிரியா பிரியாணி வீடியோக்கள் இருக்கின்றன, சரியான அளவுகள் சொல்கின்றன, எல்லாமே சரிதான். ஆனால் நம்ம அந்த செய்கிற அந்த அளவுகள் ஃபிசிக்கலான ஒர்க் இருக்குது பார்த்தீங்களா? நமக்கு ஒரு விறகு எரியுறது எரியறதுல கூட மாற்றங்கள் நிறையா இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள் தான் இது நீங்கள் கண்டிப்பாக இதில் பார்க்கணும். ஏன்னா நான் உங்களுக்கு ஈஸியாக ஒரு வட்டா கொளுத்தி எண்ணெய் ஊற்றிட்டேன், நான் பட்டை கிராம்பு போட்டேன், பச்சை மிளகா போட்டேன், கருவேப்பிலை போட்டேன், வெங்காயம் போட்டேன், மல்லித்தழை போட்டேன், இஞ்சி பூண்டு சேர்த்துட்டேன், தக்காளி சேர்த்துட்டேன், வதக்கிட்டேன், தண்ணி ஊற்றிட்டேன், அரிசி போட்டேன், தம் போட்டேன், இப்படி ஈஸியாக சொல்லி முடிக்க முடியும். அதை நான் சொல்ல விரும்பலை. ஏன் வீடியோ பார்க்குற வளர்ந்து வரும் மாஸ்டர், நீங்கள் ஃபிசிக்கலான ஒர்க்கை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு பார்க்கணும், அதை நீங்கள் புரிஞ்சு செய்யணும், நீங்கள் நல்லா ஒரு பெரிய மாஸ்டராக வளர்ந்து வரணும் என்னோடய ஆசை. நீங்கள் அதை நிறைவேற்றணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த புதினா மல்லித்தழை இருக்குல்ல, இதையும் நல்ல ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கீழே மேலேயும் அழுத்தி நீங்கள் அந்த எடுக்கும்போது அதில் மண்ணே இல்லாமல் உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். இங்கே நல்லா பாருங்கள், தண்ணி ஊற்றுதா? இதெல்லாம் உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக தான் செய்கிறேன். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்துலேயுமே தண்ணி சேர்ந்தா அப்போ ஒரு ஒரு லிட்டர் ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி சேர்ந்துருதா, அப்போ கடைசியில் அரிசி என்ன ஆகும்? நமக்கு குழஞ்சி போயிடும், அரிசி உடஞ்சி போயிடும். அது துளசி அரிசி ரொம்ப மோசமான அரிசி. கொஞ்சம் நீங்கள் தண்ணி சேர்த்தா கூட நீங்கள் நொய்யரிசி மாதிரி தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போது இங்கே பாருங்கள், இந்த காய்கறி கூட நான் அலசிட்டு வடிக்குடியில் போட்டு வச்சுருக்கேன். ஏன் அதுலேயும் கூட தண்ணி நமக்கு இல்லாமல் ட்ராப்பாக கீழே வடிகட்டி வந்துடும். அப்போது தண்ணியெல்லாம் ரொம்ப முக்கியம் நண்பா, புரிஞ்சுக்கிங்க. இப்போ இங்கே பாருங்கள், அடுப்பு எரியும் போது ஒரு சைடு காற்று அடித்து ஒரு சைடு அனல் போயிட்டுருக்கு. நான் விறகு எப்படி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? காற்று எந்த பக்கம் அடிக்குதோ அந்த சைடு மட்டும் விறகு வச்சுருக்கேன். காற்று வாக்கில் நமக்கு சரிசமமான அனல் விழுது. அதாவது வெங்காய தக்காளி வதக்கும் போதெல்லாம் கூட பிரச்சனை இல்லை நண்பா. அரிசி சேர்த்தா பிறகு நடுவில் கொதிக்கணும், அப்போ தான் அரிசி சமமாக வேகும், நமக்கு சரியான பதம் உதிரியான சாப்பாடு கிடைக்கும். எலுமிச்சம் பழம் கட் பண்ணி நல்லா புழிஞ்சி எடுத்து வச்சுக்கிங்க. நீங்கள் நேராக புழிஞ்சி பார்த்தீங்கன்னா விதை சேர்க்கக்கூடாது. எலுமிச்சை பழம் விதை நமக்கு பிரியாணி கூட சேர்த்தா யாரோ ஒரு வாயில் நபரில் சாப்பிடும்போது ஒரு ஒரு விதை கடிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த கசப்புத்தன்மை இருந்துக்கிட்டே இருக்கும், சாப்பிட மாட்டாங்க, சாப்பிட்ற பிடிக்காது, நம்மளை தான் குறை சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதை, விதை சேர்க்கக்கூடாது. இந்த கோவிலில் நாம் இன்றைக்கி நம்ம அண்ணன் எனக்கு தெரிஞ்ச அண்ணன் அன்னதானம் செஞ்சு செய்யறதுக்காக தான் செய்ய கூப்பிட்டாரு. எல்லா சாமிகளும் நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அந்த வெங்காயம் நல்ல பொன்னிறமாக வதங்கி வந்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு சாந்து ஒன்றா சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து கொஞ்ச நேரம் வதங்கின உடனே நமக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த பூண்டுடைய பிரச்சனை சொன்ன பார்த்தீங்களா, அதில் முதல் விஷயம் இது. நீங்கள் தோலோடு அரைச்சி சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக அடி பிடிக்கும், சாதம் கடைசியில் உங்களுக்கு தீஞ்சு தான் போகும். அதனால் முடிஞ்ச வரை முக்கால் பாகம் அளவுக்கு உரித்து அரைச்சி சேர்த்துக்குங்க. உங்களுக்கு பிரியாணி நல்ல சுவையாக நல்ல வாசனையாக இருக்கும். இப்போது இந்த இடத்துல நமக்கு அந்த மாதிரி அடி பிடிக்காமல் வரணும்னா இப்போ நான் உங்களுக்கு கிளறி காமிக்கிறேன் பாருங்களேன். அந்த மாதிரி இந்த மாதிரி லேசாக அடி பிடிச்சிட்டே இருக்கும். இந்த மாதிரி வரக்கூடாதுன்னா இந்த இடத்துல நமக்கு தேவையான உப்பு, இந்த உப்பை நான் சொல்கிறேன் நல்லா புரிஞ்சுக்கிங்க. நீங்கள் ஒரு வளர்ந்து ஒரு மாஸ்டர், நீங்கள் கண்டிப்பாக உப்பு பயப்படாமல் சேர்க்கணுன்னா தனியாக ஒரு உப்பு பாக்கெட்டு வாங்கி அதை கைப்பிடியை அளந்து அளந்து போடுங்க. இருபத்தஞ்சி கைப்பிடி எப்போ அளந்து நீங்கள் கரெக்டாக போடுறீங்களோ நீங்கள் தான் பெரிய மாஸ்டர். இங்கேயும் அதே தான், இருபத்தஞ்சி கிலோ அரிசிக்கு இருபத்தஞ்சி கைப்பிடி போடணும். ஒரு பாக்கெட் உப்பை நான் முழுசாக போட்டிருக்கேன். சரியான அளவு இருக்கும், எந்தவித மாற்றமும் இருக்காது. ஒரு கைப்பிடி தேவைப்படுமே தவிர நமக்கு உப்பு அதிகமாயிடாது. நீங்கள் நான் சொன்ன மாதிரி சேர்த்து பாருங்கள், நீங்கள் பயப்படாமல் உப்பு சேர்த்து சமையல் செய்வீங்க. இப்போ நம்ம உப்பு சேர்த்து அது கூட ஒரு லிட்டர் தயிர். வெஜிடபிள் பிரியாணிக்கு அதிகமாக தயிர் சேர்க்க தேவையில்லை, ஒரு லிட்டர் தயிர் போதும். தயிர் சேர்த்துட்டு நமக்கு எடுத்து வச்சிருந்த எலுமிச்சை பழ சாறை நம்ம விதை இல்லாமல் வடிகட்டி ஊற்றி இந்த இஞ்சி பூண்டு சாந்து கூட நீங்கள் வதக்குனீங்கன்னா அது தீச்சலே பிடிக்காமல் நல்லா வதங்கி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு நமக்கு சூப்பராக கிடைக்கும். இந்த இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து இந்த இந்த எலுமிச்சை சாறு, தயிர், உப்பெல்லாம் சேர்த்த உடனே பச்சை பட்டாணி சேர்த்துக்குங்க. ஏன்னா பச்சை பட்டாணி இதுலேருந்தே நம்ம வதக்கும் போது நல்ல ஒரு நல்ல அந்த சாஃப்டாக வெந்து சாப்பிடும் போது பொச பொசன்னு இருக்கும். இதெல்லாம் பக்குவமான முறை நீங்கள் செய்யும் போது சாப்பிடும் போது அந்த சாப்பிட்டுட்டு சொல்லுவாங்க. அதோட ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த மில் மேக்கர் பன்னு. இந்த மில் மேக்கர் பன் நம்ம ஊற வைக்கிறோம் இல்லையா, அப்போ தண்ணி உறிஞ்சி வச்சுருக்கோம். இந்த தண்ணி இந்த மாதிரி புழிஞ்சிட்டு தான் நீங்கள் தனியாக எடுத்து வச்சு பிரியாணி கூட சேர்த்துக்கணும். டைம் இல்லை இல்லை நீங்கள் புழி புழிஞ்சு மறந்துட்டு சேர்த்துட்டிங்கன்னா நீர் அதிகமாகும், சாப்பாடு உடஞ்சிடும். இப்போ இன்னொரு விஷயம், நிறைய பேர் இதை ஊற வைக்காமல் பண்ண நேராக பிரியாணியில் சேர்த்துருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி சேர்த்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரி எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எண்ணெய் நீங்கள் ஊற்றுற அளவு தண்ணி இதெல்லாம் அந்த பன்னு உறிஞ்சி வச்சு சாப்பாடு ட்ரை ஆகி வெரைச்சியாக இருக்கும். இதெல்லாம் இதுதான் நான் ஃபிசிக்கல் ஒர்க்குன்னு சொல்ல வரேன். நமக்கு அந்த இஞ்சி பூண்டு சாதம் நல்லா வதங்கி எண்ணெய் எவ்வளோ தனியாக பிரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வதக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த பச்சை வாசனை போய் நல்ல ஒரு சுவை, நல்ல ஒரு டேஸ்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போது அந்த த எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே தேவையான தக்காளியை சேர்த்துட்டேன். தக்காளியை சேர்த்து கூடவே பன்னும் சேர்த்துக்கிறேன். ஏன் பன்னு சேர்த்துக்கிறேன்னா அந்த உப்பு காரம் மசாலா எல்லாம் அந்த பன்னில் நமக்கு நல்லா இந்த இடத்துல ஊறி மசாலா அந்த சாப்பாடு கூட சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்கும். அதே போல் தான் அந்த காய்கறியும். நிறைய பேர் காய்கறி சீக்கிரம் வெந்துருன்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றிட்டு கொட்டியிருக்க பார்த்துருக்கேன். அப்புறம் காய்கறி கொட்டின உடனே தண்ணியை ஊற்றி அளவு தண்ணியை ஊற்றிடுவாங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு வெந்து உடஞ்சிடுமா. இதெல்லாம் நான் ஆரம்ப ஸ்டேஜில் கேட்டது. இப்போ எல்லாம் சரியாக தான் செய்கிறாங்க. நான் யாரையும் குறை சொல்லலை. நான் உங்களுக்கு என் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக சில உண்மைகள் சொல்லும் போது அவங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான். இப்போது நான் எல்லாரும் நான் நிறைய வீடியோ ஃபுல்லாக இந்த மாதிரி தக்காளி சேர்த்துட்டு இது கூட தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா நமக்கு இங்கேயும் எண்ணெய் தான் இருக்குது. ஆனால் நீங்கள் அந்த வெங்காயம் வதங்கும் போது நீங்கள் சேர்த்தீங்கன்னா கலர் கண்டிப்பாக கிடைக்கும். நான் அதெல்லாம் எந்த ஒரு குறையும் யாரையும் தப்பாக சொல்கிறாங்கன்னா சொல்லலை, கண்டிப்பாக கலர் கிடைக்கும். ஆனால் நீங்கள் கொஞ்ச நேரம் வதங்காமல் விட்டிங்கன்னா அந்த வட்டாவில் அந்த வெங்காயத்து கூட கொஞ்சம் கருப்பாக தீச்சல் பிடிச்ச மாதிரி ஆகும். நீங்கள் இதை யாராவது உணர்ந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பிரச்சனை அங்கே வராமல் இந்த இடத்துல அந்த தனி மிளகாய் தூள் சேர்க்கும் போது உங்களுக்கு தக்காளி வதங்கி அந்த தக்காளி கலரு, தனி மிளகாய் தூள் கலரு, இப்போ மசாலா சேர்க்குறோம் இல்லையா, இந்த மசாலா கலர் சேர்ந்து நமக்கு சூப்பர் நேச்சர் பிரியாணி கலர் கிடைக்கும். ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். என்னுடைய புதுசாக பார்க்குற வியூவர்ஸுக்கும் என்னுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர்களுக்கும் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கும் பிரியாணியில் முதல் நான் எதிர்பார்க்கறது நம்ம வாசனை, அப்புறம் கலர், அதுக்கப்புறம் தான் சாப்பிட்டு பார்த்துட்டு சுவை. அப்போது நமக்கு கலர் கண்டிப்பாக வேணும். நமக்கு நான் ஒரு இடத்துல கிளறும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த இடத்துல நமக்கு தேவையான கலர் இல்லைன்னா கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்த்துக்குங்க தேவைன்னா. இப்போது அந்த காய்கறியை சேர்த்து நான் நல்லா வதக்கிட்டு இந்த தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் தண்ணி ஊற்றினேன், இப்போ ரெண்டாவது பாத்திரம் தண்ணி ஊற்றுறேன். இதுக்கடுத்து நான் மூணாவது பாத்திரம் தண்ணி ஊற்ற போகிறேன். அப்புறம் நாலாவது பாத்திரம் தண்ணி. நீங்கள் எப்படி அளக்குறீங்களோ தண்ணி நான் ஊற்றும் போது பாருங்கள், அதே அளவில் நாலு பாத்திரம் தண்ணி ஊற்றியாச்சு. இது அரை பாத்திரம், நாலரை சொன்னேன் இல்லையா. இப்போது இந்த முழு பாத்திரத்தில் அரை பாத்திரம் தண்ணி நான் ஊற்ற போகிறேன். எந்த வித இதுக்கப்புறம் நான் எக்ஸ்ட்ராவும் தண்ணியும் சேர்க்கலை, இதுக்கப்புறம் நான் எக்ஸ்ட்ராவும் தண்ணியும் குறைக்கல. கண்டிப்பாக உங்களுக்காக இதனால தான் என்னோடய வீடியோ டைமிங்கில் ரொம்ப அதிகமாகுது. யார் என்ன வேணால் சொல்லட்டும், நீங்கள் ரொம்ப நேரம் பேசுகிறீங்க, உங்கள் வீடியோ ரொம்ப லாங்காக இருக்குது சொல்கிறாங்க. நான் என்னோடய கண்டென்ட்டு ஏன் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக அவங்க ஒரு பத்து பேர் புரிஞ்சு வீடியோ பார்த்து வாழ்க்கை நல்லா வந்தால் எனக்கு அதுவே போதும். அப்புறம் அளவு தண்ணி ஊற்றின உடனே இதே இடத்துல உப்பு காரம் செக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம கொதி வந்த உடனே அரிசி சேர்த்துருவோம், அரிசி போட்ட உடனே வேக ஆரம்பிச்சிருவோம். நம்ம அதுக்கப்புறம் பதற்றமாக வேகமாக வேலை செய்வோம். அப்புறம் நம்ம பார்க்குறதுக்கு மறந்துடுவோம், சரியான அளவு வராது. தண்ணி அளவு தண்ணி ஊற்றினவுடனே உப்பு காரம் செக் பண்ணி அதுக்கப்புறம் காரம் தேவை என்றால் மிளகுத்தூள் சேர்த்துக்கங்க. நீங்கள் ஃபஸ்ட்லேயே மிளகுத்தூள் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு காரம் அதிகமாக வர மாதிரி இருக்கும், நமைக்கிற தன்மை மாதிரி இருக்கும். நான் சொல்கிற மாதிரி காரத்தை செக் பண்ணி சேர்த்துக்குங்க. அரிசி நமக்கு நல்லா ஊறிடுச்சு. இப்போ நான் தூக்கி வடிகட்டினேன் பார்த்தீங்களா, தயவு செய்து அந்த மாதிரி தயவு செய்து வடிகட்டாதீங்க. ஒரு அரை கிலோ அரிசி கீழே கொட்டிடுச்சா கூட அந்த இந்த அரிசி ஒன்றை வச்சு தான் நம்ம எண்ணெய், உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே சேர்த்துருக்கோம். அப்போ ஒரு அரை கிலோ அரிசி கீழே கொட்டிக்கிச்சுன்னா நம்ம செய்கிற பிரியாணியே வேஸ்ட்டு. இப்போது இந்த மாதிரி நீங்கள் லிஸ்ட்டு எழுதும்போது வடிக்கூடை வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கி அதில் வடிகட்டி தண்ணி இல்லாமல் சேர்த்தாதான் நமக்கு சாப்பாடு நல்ல உதிரியாக கிடைக்கும். இதெல்லாம் மறந்துடாதீங்க.
வடிக்கூடியில் வடிகட்டி நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ பாருங்கள், நான் அந்த தட்டு திறந்த உடனே அந்த கொதி நமக்கு நடுவில் கொதிக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி கொதிக்கணும். நம்ம சிக்கன் பிரியாணி செய்யும்போது அதிக கொதி விடக்கூடாது. நுர மாதிரி வந்த உடனே அரிசியை சேர்த்துக்கலாம். ஆனால் வெஜிடபிள் பிரியாணியில் ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அப்போ தான் நமக்கு அந்த காய்கறிலாம் நல்லா பொச பொச பொசன்னு வெந்து சாப்பாடு கூட சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். நம்ம இப்போ அரிசியை சேர்த்தாச்சு. இன்னொரு விஷயம் முக்கியமாக பாருங்களேன், நான் எங்கள் தொடச்சி போடுறாருல தம்பி, அந்த அரிசியை உடனே இது கூடவே நீங்கள் தொடச்சி போட்டுடணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பாத்திரமாக கொட்டுவாங்க. நீங்கள் அரிசி கொட்டிட்டு பொறுமையாக தொடச்சி போட்டுக்கலாம்னு சொல்லி கீழே வச்சுருவாங்க. ஒரு வேளை மறந்து போகலாம், ஒரு வேளை அது நீங்கள் ஒரு ஒரு நிமிஷம் லேட்டாக சேர்ந்து நீங்கள் தொடச்சி போட்டால் கூட முன்னாடி போட்ட அரிசி ஒரு பதம் வேக்காடு ஆகிடும். அப்போ அதுக்கும் இதுக்கும் ஒரு வித்தியாசம் மாறும். அதுதான் சாப்பாடு ஒன்று குத்தலாக வரும். கடைசியாக சில அரிசி நீங்கள் பார்க்கும்போது பார்த்துருப்பீங்க, ஒரு சாதம் நிறைய வெந்திருக்கும், இடையில இடையில ஒரு சில அரிசிகள் அரிசி மாறி இருக்கும். இதனால் வர்றதுக்கான காரணங்கள். அதனால் அரிசி கொட்டின உடனே மீதி அரிசியை தொடச்சி சேர்த்துக்குங்க. இப்போ இந்த இடத்துல பாருங்கள், அனல் காற்று வே பயங்கரமாக அடிக்குது, ஒரு சைடாக போகுது. ஆனால் இந்த பக்கம் தான் நான் விறகு வச்சுருக்கேன், இந்த சைடு விறகே வைக்கலை. இப்போ பாருங்கள், அந்த விறகை சரிப்படுத்துகிற உடனே நமக்கு சமமாக எரியுது. இந்த மாதிரி தான் எரியணும், நடுவில் தான் கொதிக்கணும். அப்போ தான் அரிசி ஒரே பதமாக நமக்கு சமமாக வெந்து கிடைக்கும். அந்த கொதி பாருங்களேன், நடுவில் நமக்கு அந்த கொ நல்லா சூப்பராக கொதிக்குது பாருங்கள். இதெல்லாம் எவ்வளோ ஃபோக்கஸாக கிட்ட எடுத்துகிட்டு போகிறோம் பார்த்தீங்களா? ஜஸ்ட் ஆனாலும் என்னோடய மொபைல் அது உள்ளே விழுந்துடும். உங்களுக்கு வெஜிடபிள் பிரியாணி கூட மொபைல் பிரியாணி சேர்த்து வந்துடும். இந்த கஷ்டங்கள்லாம் உங்களுக்கு தான் வளர்ந்து வரும் மாஸ்டர். புரிஞ்சிக்கிங்க, தெரிஞ்சிக்கிங்க, இந்த அளவில் செய்யுங்க, சாப்பாடு சூப்பராக இருக்கும். பெரிய மாஸ்டராக வாங்க. என்னுடைய கண்டென்ட்டு வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக. நம்ம அந்த அரிசியை வடிகூடியில் வடிகட்டி வச்சுட்டு சேர்க்கும் போது ட்ரை ஆகும்போது அரிசி ஒன்று ஒன்று ஒட்டின மாதிரி இருக்கும். அதனால் கொட்டின உடனே நல்லா நாலு பக்கம் கிளறி விட்டு மூடுங்க. அரிசி கொட்டியாச்சு, நம்ம ஒன்று தட்டு போட்டு மூடிடலாம்னு சொன்னீங்கன்னா அந்த அரிசி நீங்கள் தண்ணியில் அப்படியே கெட்டியான மாதிரி இருக்கும். சில அரிசி வேகாமல் போகும், ஒன்று குத்தலாக வரும். இதெல்லாம் நீங்கள் பார்த்து செய்ய வேண்டிய வேலை, ஃபிசிக்கலான வேலை. இதை தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அரிசி கொட்டிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ளே திரும்ப திறந்து பார்க்கும்போது அங்கங்கே நமக்கு பபுள்ஸ் மாதிரி கொதிச்சிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு மூணு வாட்டி நாலு வாட்டி இதேமாரி ரெண்டு நிமிஷத்துக்கு மூணு நிமிஷத்துக்கு ஒரு தடவை திறந்து திறந்து நல்லா கிளறி விடணும். நாலு பக்கமும் கிளறணும். வட்டா ஃபுல்லாக சொவ்வுண்டு கூட கிளறுங்க. ஏன்னா அரிசி நம்ம எந்த அளவுக்கு பெரட்டி பெரட்டி விடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்ல சமமான வேக்காடு கிடைக்கும். இப்போது அரைப்பத அளவுக்கு நமக்கு அரிசி நல்லா வெந்திருக்கு, சூப்பராக தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி வந்த உடனே அடுத்தது நீங்கள் தட்டு போட்டு மூடிட்டு திறந்து கிளறும் போது அரிசியும் தண்ணியும் ஒன்றா சேர்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சேரும்போது இந்த இடத்துல இருந்து அனல் பக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அனல் பக்குவத்தை குறைச்சிக்கிட்டே நீங்கள் அப்படியே தம்மு சாப்பாடு கிளறிக்கிட்டே தம் போட்டிங்கன்னா தீச்சலே இல்லாமல் சாப்பாடு நமக்கு நல்ல ஜூஸியாக நல்ல பஃபியாக நமக்கு அப்படியே பொச பொசன்னு கிடைக்கும். இந்த தம் போடுறதுக்கு முன்னாடி புதினா மல்லித்தழையை எடுத்து ரெடியாக வச்சுக்கிங்க. வாழை இலையை எடுத்து அலசி ரெடியாக எடுத்து வச்சுக்கிங்க. நெய்யை எடுத்து ரெடியாக வச்சுக்கிங்க. ஏன்னா கடைசி அந்த டைமில் இங்கே அந்த நம்ம எங்கேனாவது தட்டு போட்டு மூடி இருப்போம், நம்ம கண்ணுக்கு தெரியாது. அதை தேடுறோம். அந்த ரெண்டு நிமிஷத்தில் நமக்கு சாப்பாடு தீஞ்சிடும், பக்குவங்கள் மாறிடும். அதனால் இதெல்லாம் முன்னாடி எடுத்து வச்சுட்டு நீங்கள் அந்த வேலை செய்யும் போது நம்மளுக்கு ஒரு பதற்றமும் அதிக டென்ஷனும் இருக்காது. இந்த இடம் தான் நம்ம ரொம்ப ரொம்ப க முக்கியமாக செய்கிற இடம். இந்த இடத்துல நம்ம கரெக்டான முறையில் ப தம் போடும்போது சாப்பாடு நமக்கு சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்களா, அந்த ஈரமாக நல்லா அப்படியே சின்ன பபுள்ஸ் மாதிரி கொதிச்சு பாருங்கள். அதாவது கொஞ்சம் சொத சொத நம்ம தம் போடும்போது தான் அந்த தம்மில் நீர் இழுத்து சாதம் நமக்கு நல்லா உபிரியாகி நமக்கு சாதம் சாப்பாட சூப்பராக இருக்கும். நம்ம மீதை வச்சு உள்ள அந்த அரை லிட்டரு நெய்யை இது கூட சேர்த்து நம்ம மல்லி புதினா தழை போட்டு வாழை இலை போட்டு மேலே த தட்டு போட்டு மூடி அந்த கந்தள்ளி தம் போடும்போது சாப்பாடு நமக்கு அந்த நீரெல்லாம் இழுத்து சூப்பராக நமக்கு சாப்பாடு கிடைக்கும். இந்த இடத்துல நம்ம கூடயே இருந்து உடனே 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 இந்த வேலை செய்யணும். இங்கே தான் நமக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, அட பிரியாணி அப்படி வந்து அப்படியே எண்ணெயை ஊற்றி வதக்கி அப்படியே த அரிசியை போட்டு கிண்டி போட்டு போயிடுவாங்க, இது ஒரு வேலையாக பண்ணுவாங்க. இந்த அவங்க சொல்கிறவங்கள்ட்ட இதை மாதிரி ஒரு அஞ்சு தடவை அள்ளி மேலே போட சொல்லுங்களேன், அவங்க அதோட பிரியாணி வட்டா கிட்டே வர மாட்டாங்க. கையை சுட்டுக்குனாலும் சரி, காலை சுட்டுக்குனாலும் சரி, நம்ம இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டது இந்த மூணு நிமிடங்களில் வீணாகிவிடும். நம்ம எட்ட போக மாட்டோம். அதனால் யாரோ ஒரு தம்பி வந்து நின்னா, தம்பி இந்த தட்டு எடுத்து மூடுப்பா, இந்த நெருப்பை தள்ளி போடுப்பான்னு தயவு செய்து சொல்லாதீங்க. நீங்களே உங்கள் கையால் செய்யுங்க. பிரியாணியை தம் போட்டாச்சு. ஆனியன் பச்சடி இங்கே நான் வெட்டுறேன். இங்கே வெட்டிட்டு ஆன் தயிர் சேர்த்து எள்ளு வெள்ளரிக்காய் சேர்த்து நம்ம பிசைஞ்சு ஊற வச்சிடலாம். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் என்னோடய சேனல் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இதை விட இன்னும் நல்ல சூப்பரான வீடியோலாம் என் சேனலில் போட்டிருக்கேன். நீங்களும் வளர்ந்து வரும் மாஸ்டராக வந்து நல்லா பெரிய ஆளாக ஆகுங்க. இப்போது தம்மை நம்ம பிரித்து உடைக்கலாம். எப்பவுமே நான் சொல்வேன், அந்த தம்மு போட்ட தட்டு கந்தை கீழே கொட்டக்கூடாது. பக்கத்தில் ஒரு பாத்திரத்தை வச்சு நீங்கள் எடுத்து சேவ் பண்ணி வைக்கணும். சாப்பாடு உடைச்சி பார்த்து ஈரம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை எடுத்து திரும்ப போடலாம். அரிசி பார்த்தீங்கன்னா மேலே அப்படியே உதிரியாக சூப்பராக இருக்குது. இப்போ வாங்க வாங்க, இந்த ஒரு முக்கியமான விஷயம். இந்த வெஜிடபிள் பிரியாணியில் நான் மொத மொதல் உப்பு பார்க்க எங்கே ஆரம்பித்தேன்னா இந்த பச்சை பட்டாணியில் தான். இந்த பச்சை பட்டாணியை வதக்கி அளவு தண்ணி ஊற்றி கொதிக்கும் போது பட்டாணி எடுத்து வாயில் போட்டு பார்ப்பேன். பட்டாணி வெந்துடும். அதை சாப்பிடும்போது சரியான உப்பு அளவு தெரியும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன். இந்த பட்டாணியில் தான் நான் உப்பு பதத்தையே ஆரம்பித்தேன். அந்த பட்டாணி சாப்பிடும்போது நமக்கு கம்மியாக இருக்கா நிறையா இருக்கான்னு சொல்லி நல்லா தெளிவாக கண்டுபிடிக்கலாம். இது எனக்கு ஒரு மாதம் சொல்லி கொடுத்தாங்க, அதுலேருந்து தான் நான் ஆரம்பித்தேன். சாப்பாடு பாருங்கள் எவ்வளோ உதிரியாக அப்படியே நைஸாக. இப்போது நான் உங்களுக்கு ஒன்று காமிக்கிறேன் பாருங்களேன். இந்த கரண்டியில் எண்ணெய் அதிகமாக இருந்துச்சுன்னு வச்சுங்க, அப்படியே தெளிவாக தெரியும். அது இல்லாமல் சாப்பாடு குழஞ்சிடுச்சு உடஞ்சிடுச்சுன்னா அந்த கரண்டியில் ஒட்டின்னு இருக்கும். இதுதான் சார் நம்ம தெரிஞ்சுக்கிற பக்குவம். அப்போ நான் உருளைக்கிழங்கு சொன்னேன் இல்லையா, உங்களுக்கு கடைசியாக உடச்சி காமிக்கிறேன்னு சொல்லி இங்கே பாருங்கள். இந்த உருளைக்கிழங்கு அப்படியே உடைக்கும் போது எவ்வளோ ஜூஸியாக அந்த மசாலாவோட சூப்பராக இருக்குது பாருங்கள். பிரிய வெஜிடபிள் பிரியாணியில் சாப்பாடு சூப்பராக இருக்கும். இந்த கோயிலில் இவங்க தான் காவலாளி. இவங்க சாப்பிட்டாங்க, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நான் எப்போவுமே என் வீடியோவில் அதிகமாக சாப்பிட்டு பார்த்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் சொல்கிறது எல்லாம் நானே சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கு சொல்கிறது எனக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியல. நீங்கள் ஏன் அளவு ஏன் செய்யும் முறையில் செஞ்சு சாப்பிட்டு நீங்கள் நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னா அதுதான் எனக்கு சந்தோஷம். இந்த மாதிரி தட்டில் தான் அன்னதானம் பண்ண போகிறாங்க. இங்கே ஒரு தம்பி முன்னாடி டேஸ்ட்டு பார்த்தாரு, சாப்பிட்டுட்டு அவர் சொன்னார் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னார். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி தட்டில் நம்ம சாப்பாடு கொடுத்தா நானூறு டு நானூற்றி ஐம்பது பேர் சாப்பிட்ற அளவுக்கு நம்ம இந்த தட்டில் அன்னதானம் கொடுக்கலாம். இதை நீங்கள் ஒரு அளவு நோட் பண்ணிக்கிங்க. ஏன்னா நம்ம உட்காந்து இலை போட்டு சாப்பிட்றதுக்கும் இந்த மாதிரி தட்டில் கொடுக்கறதுக்கும் ரெண்டுத்துக்கும் வித்தியாசங்கள் நிறையா இருக்குது. நம்ம பிரியாணி முடிச்சாச்சு. இந்த பாப்பா வீட்டிலேருந்து தான் இன்றைக்கி அன்னதானம் செய்கிறாங்க. இந்த பாப்பா ரொம்ப அழகாக இருந்தாங்க. அவங்கள பேரை கேட்டுட்டு வீடியோ எடுத்தாச்சு. இவங்க இந்த பாப்பாவோடைய அண்ணன் இவங்க தான். பேரெல்லாம் எனக்கு என்னன்னு தெரியல, ஆனால் இவங்க வீட்டிலேருந்து தான் இன்றைக்கி அன்னதானம் போடுறாங்க. வளர்ந்து வரும் மாஸ்டர். உங்களுக்கு என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணட்டாலும் பரவாயில்ல, என் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என் வீடியோவை ஷேர் பண்ணும்போது எங்கே கஷ்டப்பட்டு வளர்ந்து வரும் மாஸ்டர் இந்த மாதிரி அளவு செய்முறை பார்த்து அவங்க செய்ய ஆரம்பித்தாங்கன்னா அவங்க லைஃப்பில் நல்லா இருப்பாங்க. அதுக்கு நீங்களும் ஒரு உதவி செஞ்ச மாதிரி இருக்கும். கண்டிப்பாக என் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.